முட்டு வாய் போட்டு என்ன பண்ணுவீங்க? எத்தனை முட்டை விட போடுறோம், போட்டாலும் ஒரு புண்ணியம் இருக்கும்.
புண்ணியம் இருக்கணும் ரங்கி பாட்டி. விவசாயமே பண்ண வேண்டாம்னு நொந்து போகுது மனசே ஒரு நேரம்.
போடணும். நொந்து போகிறதுங்களா? ரொம்ப ஐயோ கவலையாயிருமுங்க.
கவலை தான். 15 ரூபா தான் பீக்கங்காய்.
ம், சொல்கிறீங்க அப்புறம்.
தக்காளி 100 ரூபா டிப்பரு.
ம் ம்.
பீக்கங்காய் கிலோ 15 ரூபா.
ம் ம். என்ன பண்ணுவீங்க?
இது மருந்து அடிச்சிட்டு வந்து உங்களுக்கு கூலி கொடுக்குறாரு.
ம் ம்.
அவர் தான் என்ன பண்ணுறது, நாங்கள் தான் என்ன பண்ணுறது?
யாருது என்ன பண்ண முடியுமுங்க? அதுக்கு வேண்டி ம்.
மனசு நொந்து போகுதுமா விவசாயம் பண்ணுறதுக்குள்ள.
இது அதுக்கு நீங்கள் போட்டு வெள்ளாமையே நான் விட முடியுமா?
விட முடியாது.
எப்படிங்க மனசு வருமா?
பெத்த பிள்ளை ஒன்று மொண்டியாக பிறந்துட்டா விட்ருவோமா அப்படி நினச்சிட்டு.
விட்டுருவோமா? அதே மாதிரி தானுங்க விவசாயமும்.
ம் ம். நான் எங்கள் கொடுமைகளை நாங்கள் எங்கே போய் சொல்கிறது மக்களே? விவசாய கொடுமைகளை எங்கே சொல்கிறது?
சொல்கிற சாமி, நீங்கள் தான் ஒரு உதவி தான் பண்ணலாமல்ல சாமிங்களா?
பண்ணுறாங்க. ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டாங்க.
ஐயா, இந்த ஏழை பாழைங்க எத்தனை கஷ்டப்படுறாங்களே, கோடி கணக்கில் இருக்குதுல்ல உங்ககிட்ட.
ம் ம். ம்.
ஒரு உதவி இது பண்ண வேண்டியது தானே.